Hi friends, welcome to Mangaiyar Sangam. மங்கையர் சங்கத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தாங்க. நர்சரியிலிருந்து பன்னீர் ரோஸ் செடி 2 வாங்கிட்டு வந்திருக்குது. இப்போ நாம் வந்து எப்படி நடவு செய்யலாங்கிறத இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. ஏன்னா பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண் கலவை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செடியோட வளர்ச்சி இருக்கும். இப்போ நான் செம்மண் எடுத்திருக்கிறேங்க. செம்மண் ஒரு பங்கு எடுத்தீங்கன்னா உரமண் அதே ஒரு பங்கு 1:1 விகிதத்தில் தான் வரணும். அதுக்கப்புறமா மாட்டு சாணம் எடுத்திருக்கிறேங்க. செம்மண்ணுக்கு ஈக்குவலாகவே தான் மாட்டுச்சாணமும் கலக்கணும். அதாவது நல்லா காஞ்ச மாட்டுச்சாணமாக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு உரம்னு கூட சொல்லலாம். இப்போ அதுவுமே மாட்டுச்சாணமும் கலந்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கை வேப்பம் புண்ணாக்கு. அதுக்கப்புறம் ஏன்னா வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம மண் கலவை பேஸ்மெண்ட்லேயே வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் மண்புழு உரம் 2 கை கொடுத்துருக்குறேன். சாம்பல் சத்துக்காக சாம்பல் வந்து ஒரு கை கொடுத்துருக்குறேங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சட்டியில் போடுறதா இருந்தால் ஒரு கை போதும். இப்போ எல்லாமே நான் கலந்துட்டேன். கலந்துட்டு ஒரு கால் பங்குக்கு மட்டும் மண்ணை வந்து ஃபில் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்த செடியை வந்து நட்டு வச்சாச்சுங்க. நட்டு வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து அதுக்கு மேலே மண் கலவை போட்டு நல்லா மேலே வரைக்கும் மண் கலவை போட்டுடலாங்க. இப்போ பாருங்க, நான் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், சாம்பல் மெயினாக இது மூணுமே போடணுங்க. உரமண் நம்ம எவ்வளோதான் உரமண் செம்மண் கொடுத்து மாட்டுச்சாணம் கொடுத்தாலுமே இந்த மாதிரி சாம்பலும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சாம்பல் சத்து அதுக்கு. அதனால் நீங்கள் மண் கலவை கலக்கிறப்பயே சாம்பலை கொடுத்துருங்க. 2 செடி இதுதாங்க நான் வாங்கிட்டு வந்தது. மெயினாக நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வரப்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம் செடி வாங்குறப்ப கீழே தண்டு பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அதாவது மொத்தமாக இருக்கணும். 2 கிலோ 3 கிலோ வந்தாலும் பரவாயில்ல, ஒத்த கிளைய இருக்கிறத வாங்காதீங்க. அது மாதிரி பூ இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. நான் இன்னைக்கு பூ இருக்கிறதா பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து நல்லா அந்த அடி தண்டு பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வளர்த்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சின்ன செடியாக வாங்கிட்டு வந்தாலும் சீக்கிரமாக பட்டு போயிடுது. மெயினாக பூ இருக்கணுங்க. அந்த பூ இருக்கணும். வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி மண் கலவை வந்து நீங்கள் ரெடி பண்ணி நல்லா அந்த தொட்டியில் ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேலே நல்லா தண்ணி தெளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் ஒரு நாள் விட்டுட்டு அந்த இலையை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த பூவையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நாம் கொடுக்குற அந்த இயற்கையான ஃபெர்டிலைசர்லேயே நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும். நாம் எடுத்த உடனே எந்த விதமான உரமும் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா மண் கலவை இப்போ தான் நம்மளுக்கு செட் ஆகும். அதனோட தாய் மண் அதுக்கப்புறம் நம்ம மண் எல்லாம் கலந்து இப்போ தான் அது செட் ஆகும். ஒரு 3-4 நாள் அப்படியே விட்டுருணுங்க ரெஸ்ட்டு. அதுக்கப்புறமா நர்சரியில் வந்து செடி வாங்குறப்ப தாய் செடியாக பார்த்து வாங்குங்க. அதில் தான் வந்து நம்மளுக்கு அந்த தண்டு பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே குட்டி குட்டி செடி வந்து 30 ரூபா 15 ரூபாய்க்குலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தயவு பண்ணி நீங்கள் வாங்க வேண்டாம்.
இன்னொன்று வந்து மாடி தோட்டத்தில் வந்து ரோஜா செடி வளர்க்கலாமான்னு அது நிறைய பேர் கொஸ்டின் இருக்குதுங்க. தாராளமாக வளர்க்கலாம். ஏன்னா நான் இப்போ செட்டெல்லாம் போடலை. செட்டு போடாமல் தான் பாருங்கள் எவ்வளோ குரோத். வெயில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரம் நல்லா வெயில் இருக்குதுங்க. நல்லா அந்த வெயிலையும் பாருங்கள் இலை வந்து நான் எனக்கு வாடாமல் வந்திருக்குது. செட்டு போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நேச்சுரலான ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு 2 தடவை அந்த செடிக்கு நல்லா நீங்கள் ஸ்ப்ரே தண்ணி வந்து தொட்டிக்கும் கொடுத்துட்டு நல்லா அந்த இலைகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாவே போதுங்க, நல்லா வளர்ச்சி இருக்கும். தரையில் வச்சா மட்டும்தான் வளருமா, அப்படியே தொட்டியில் வச்சா வளரதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாதுங்க. நல்லா தொட்டியில் வச்சே இப்போ நான் எவ்வளோ க்ரோத் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு 20 நாள் ஆன செடி தான். இப்போ இதுலேயுமே பாருங்கள் மொட்டுக்கள் விட்டுருக்குது, நிறைய அந்த பட்ஸ் இருக்குது, பூக்கள் விரியுது. ஆனால் இலை வந்து கம்மியாக தான் இப்போ தான் வந்து தலை அந்த வந்து நல்லா துளிர் நிறைய விடுதுங்க. இதெல்லாம் வளர்ந்த செடி பாருங்க எவ்வளவு புஷ்டியாக நல்லா வளர்ந்துருக்குது. இது மாதிரி தான் ஒவ்வொரு செடியுமே நம்ம அந்த இயற்கையான முறையில் கொடுக்குறப்ப இந்த அளவுக்கு நல்லா பஃபியாக நல்லா வளருங்க. இது மாதிரி இயற்கை உரம் கொடுத்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நாம் ஒரு தடவை கெமிக்கல் உரம் கொடுத்துட்டா அதுக்கே வந்து அது அடாப்ட் ஆகிக்கும். அதனால் செடி வந்து அந்த வாடுறதுக்கும் சரி, இலைகள் வந்து காயறதுக்கும் நம்மளுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். இப்போ இயற்கையாக கொடுத்து எனக்கு வந்து இலைகள் நல்லா நல்லா பச்சையாக இருக்குதுங்க. ஆனால் சில இடத்துல வந்து நல்லா காஞ்சிருக்கும். அந்த பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் சரியானபடிக்கு க்ரோத் இருக்காது. இப்போ ஒவ்வொரு இதுலேயும் பாருங்க, எனக்கு வந்து ஒரு பக்கம் வந்து தளிர் புது தளிர் வந்துக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் பூக்கள் மொட்டுக்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். நேச்சுரலாக நம்ம கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு செடியை பற்றி நம்ம கவலை பண்ணுங்கிறதே இல்லைங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு செடியில் 18 15 பூ வந்ததுன்னா இப்போ அதில் வந்து எனக்கு ஒரு சில பூ வந்து பூக்கள் வந்து 1, 2 வந்து எனக்கு சின்ன சின்னதாக வருது. இப்போ அதுக்கு நான் வந்து எப்படி உரம் கொடுத்து எல்லாமே ஒரே மாதிரி வரலாங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ நான் செடி அது வாங்குறப்ப நல்லா பாருங்கள், பெரிய பெரிய பூக்களாக இருக்கிறது நல்லா அந்த தண்டு பகுதியை நம்ம பார்த்து தான் வாங்கணும். இப்போ அந்த பூக்களை கட் பண்ணுறதும் நம்ம பாருங்கள் சிசரில் தான் கட் பண்ணணும். அதுவும் ஒரு இலையோட தான் நான் கட் பண்ணணுங்க. ஏன்னா அந்த மேலே இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணக்கூடாது. இப்போ அந்த இலையோட சேர்ந்து தான் நம்ம சிசரில் மட்டுமே யூஸ் பண்ணி தான் கட் பண்ணணும். பூக்களை எப்பயுமே நாம் சும்மா கையில் வந்து அப்படி கிள்ளக்கூடாதுங்க. அது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கு. நிறைய வந்து மேலே வந்து நம்ம இலைக்கு தண்ணி விட்ட வரைக்கும் நம்மளுக்கு இலைகள் வந்து ரொம்ப காஞ்சிருக்காது. இப்போ எனக்கு ஒரு 2 இலை இந்த மாதிரி காஞ்சதுன்னா நீங்கள் உங்கள் தண்ணி விடுறப்ப பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மண் கலவை ரொம்ப லூஸாக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப மெயின். ஏன்னா ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் மண் கலவை வந்து நல்லா ஒரு தளர்ச்சியாக இருக்கணுங்க. நல்லா இந்த டைட்டாக வந்து இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்பப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அந்த டூல்ஸை வச்சு நீங்கள் வந்து மண்ணை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விடலாம். நான் இன்னைக்கு நர்சரிக்கு தான் போயிருந்தேன். நிறைய வித ரோஸ் வந்திருந்தது எங்களுக்கு. இந்த சொன்னதுனால நாங்கள் போய் பார்த்தோங்க. ஆனால் இதில் நிறைய கலர்ஸ் வந்து எங்கிட்ட இருந்ததுனால அதெல்லாம் நான் வாங்கலை. பன்னீர் ரோஸ் மட்டும் எங்கிட்ட இல்லைங்கிறதுனால 2 செடியை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் உங்களுக்கு வளர வளர நான் காமிக்கிறேன். இன்றைக்கி தான் நான் வந்து அதை வந்து நடவு பண்ணியிருக்கிறோம். இப்போ இன்றைக்கி ஒரு நாள் ஹார்வெஸ்ட் பூங்க, எவ்வளோ பூ வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள்